அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. பொதுவாக மனிதன் வந்து நன்மை செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வெகுமதி, தௌஃபீக். இன்னொன்று இருக்கிறது, அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட விடயங்களிலிருந்து நாம் தவிர்ந்து கொள்வது. இதற்கு தான் நாம் அதை செய்யும் பொழுது அது பாவமாக மாறிவிடும். அல்லாஹ் எதை தடுத்தானோ அதை ஒரு அந்த செயலை செய்யும் பொழுது அது பாவமாக மாறிவிடும். எனவே பாவத்திலிருந்து நாம் தௌபா செய்து அல்லாஹ்விடம் மீள வேண்டும். பொதுவாகவே மனிதனாகிறவன் குல்லு பனி ஆதம் ஹத்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு மனிதனும் தவறு செய்யக்கூடியவன் தான். அந்த தவறு செய்யக்கூடியவர்கள் சிறந்தவர்கள், பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள். சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தார்கள். ரொப்பனா வலம்னா அன்ஃபுசனா, யா அல்லாஹ் நாங்கள் எங்களுக்கே அநீதம் இழைத்து விட்டோம். வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, நீ மன்னிக்காவிட்டால் இரக்கம் காட்டாவிட்டால் லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிட்டோம். எப்போ சொர்க்கத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்தாங்களோ அடுத்து அல்லாஹிடத்தில் தௌபா செய்தது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை இதுதான். இது அல்லாஹ்வே கற்றுக் கொடுத்தது. ஆக நாம் பொதுவாக பாவம் செய்து விட்டோமே, எனக்கு மன்னிப்பு இருக்கிறதா என்பதெல்லாம் யோசிக்கக்கூடாது. இரண்டு ரக்காயத் தௌபா நஃபில், இரண்டு ரக்காயத் தொழுது அல்லாஹிடத்தில் நாம் தௌபா செய்தால் நம்முடைய பாவங்களுக்காக மனம் வருந்தி இனிமேல் அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி உறுதி எடுத்து நம்ம அல்லாட்ட கேட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நம்மளை மன்னிப்பான். ஒரு சஹாபி, வயசான சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வராங்க. யா துனூபா யா துனூபா, ஓ பாவமே பாவமே, நான் ரொம்ப பாவம் செஞ்சிட்டேனே, எனக்கு மன்னிப்பு இருக்கா யாரும் சொல்லலான்னு கேட்குறாங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொன்னாங்க, நான் சொல்லக்கூடிய வார்த்தையை நீ சொல்லுப்பா, அப்படி நான் சொல்லக்கூடிய வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹும்ம மக்ஃபிரத்துக அவ்ஸஉ மின் துனூபி வ ரஹ்மத்துக அர்ஜா இந்தி மின் அமலி. யா அல்லாஹ், உன்னுடைய மக்ஃபிரத் என் பாவத்தை விட விசாலமானது. வ ரஹ்மத்துக் உனது அருள் அர்ஜா எனக்கு மிகவும் ஆதரவுக்குரியது எந்த அமல், என்னுடைய அமலை விட. என்னட்ட உள்ள நான் செய்கிற அமல் இருக்கா இல்லையா, அதை விட உன் ரஹமத்தை நான் ஆதரவு வைக்கிறேன் என்ற கருத்துப்பட உள்ள இந்த துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. அந்த சஹாபி ஓதுனாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுப்பான்னாங்க, திரும்ப ஓதுனாங்க, ஓதுப்பான்னாங்க, திரும்ப ஓதுனாங்க, மொத்தம் மூன்று தடவை ஓதுனாங்க. கும், நீங்கள் எழுந்து செல்லுங்க, அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னித்து விட்டான் என்பதாக சொன்னாங்க. இந்த துவாக்களையும் நம்ம நம்முடைய துவாக்களை சேர்த்து அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கணும். அல்லாஹும்ம ஜஅல்னா மினத் தவ்வாபீன் வஜஅல்னா மினல் முத்தஹிரீன். இது ஒழு செஞ்ச பிறகு ஓத வேண்டிய துவா. யா அல்லாஹ், தௌபா செய்யக்கூடியவர்கள் எங்களை ஆக்கிடு, பரிசுத்தமானவர்கள் எங்களை ஆக்கிடு என்பதாக கேட்க வேண்டிய துவா. பொதுவாக நாம் அல்லாஹ்விடத்தில் தௌபாவுக்காக நாம் மன்னிப்பு கேட்கணும். மனம் வருந்தி வட்டி வாங்கினேன், இனிமேல் வட்டி வாங்க மாட்டேன், பொய் பேசினேன், இனிமேல் பொய் பேச மாட்டேன், பிறரை பற்றி புறம் பேசுகிறதாவே என் வாழ்க்கை இருந்துச்சு, இனிமேல் நான் யாரை பற்றியும் புறம் பேச மாட்டேன் என்பதாக மனம் வருந்தி அல்லா இடத்துல கேளுங்க. அல்லாஹ் நிச்சயம் மன்னிப்பான். திரும்பவும் அந்த பாவத்தை செய்கிறோமா, யதார்த்தமாக நடந்துருதா, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, திரும்ப பாவம் செஞ்சிட்டோமே அப்படின்னு நம்ம அதாவது ஆதரவற்று இயலாமை ஆகி அல்லாஹ்லாம் என்னை மன்னிக்க மாட்டான் அப்படின்னு நினைக்காம திரும்ப நம்ம அல்லாட்ட தௌபா செய்யணும். சரி, இப்படியே நம்ம தௌபா செய்கிறோம், நான் ஒரு பாவத்திலிருந்து நான் தௌபா செய்கிறேன், அது ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுங்கிறதுக்கு அடையாளம் என்ன? மீண்டும் அந்த பாவத்தை அல்லாஹ் செய்ய விட மாட்டான். நம்ம உண்மையாக மனதோடு மனசார நம்ம அல்லாட்ட கேட்டோம்னு சொன்னால், தௌபா செஞ்சோன்னு சொன்னால் மீண்டும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அந்த பாவத்தை செய்ய வைக்க மாட்டான். இதுதான் நாம் அல்லா இடத்துல நம்முடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டதுக்கு அடையாளம். ரெண்டாவது, அதிகமாக நம்ம இஸ்திக்ஃபார் செய்யணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ், ரப்பி ஃபிர்லி, இதுமாரி வார்த்தைகள் அதிகமாக சொல்லுங்கள். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என் மகனே ரப்பி ஃபிர்லி என்ற வார்த்தை நீ அதிகமாக சொல்லு, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வளமையாக ஆக்கிக்கொள் அந்த அமலை. ஏன்னா அல்லா இடத்துல ஒரு நேரம் இருக்குது, அந்த நேரத்தில் நீ சொல்லும் பொழுது அது கபூல் ஆயிடுச்சின்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய மஃபிரத்து கிடச்சிரும். இப்போ மஹரிபு பிறகு முன்னாடி துவா செஞ்சால் கபூல் ஆகும், ஃபர்லுக்கு பிறகு துவா செஞ்சால் கபூல் ஆகும். இப்படி துவா செய்யக்கூடிய கபூலாகக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரங்கள் நிறையா இருக்குது, தஹஜ்ஜத்துடைய நேரம் இருக்குது. இப்போ நம்ம எப்போ பார்த்தாலுமே ரப்பி ஃபிர்லி நடக்கும்போது, உட்காரும்போது, தூங்கும்போது, எந்திரிக்கும் போது, வியாபாரத்தில் இருக்கும்போது, எல்லா நிலைகளிலும் பாத்ரூமை தவிர ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி சொல்லிக்கிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு நாள் கபூல் ஆயிடுச்சு, அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஒரு வார்த்தை இம்மை மறுமையினுடைய ஈடேற்றத்திற்கு போதுமாயிடும். சரி, ரப்பி ஃபிர்லின்னு சொல்கிறோம், இஸ்திக்ஃபார் சொல்கிறோம், இது மறுமைக்குண்டான பலன். நம்ம பாவம் மன்னிக்கப்படுதா, அல்ஹம்துலில்லாஹ். மறுமையில் நமக்கு ஜெயம், வெற்றி இருக்குது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஆனால் உலகத்தில் என்னங்க கிடைக்கும்? இஸ்திக்ஃபாரை கொண்டு எல்லாமே கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மன் லஸிமல் இஸ்திக்ஃபார, யார் ஒருவர் அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி ஃபிர்லி இதேமாரி சொல்கிறத வளமையாக ஆக்கிப்பாரோ அவசியமாக்கிப்பாரோ, அல்லாஹ் தஆலா ஜஅலல்லாஹு மின் குல்லி லீக்கின் மஹ்ரஜா, அவருக்கு இருடலான நெருக்கடியான நிலையிலிருந்து விசாலத்தை ஏற்படுத்திடுவான். ரொம்ப சிரமம், ஒன்றுமே புரியல, ரொம்ப டென்ஷன் ஆகுது, என்னடா செய்கிறதுன்னு தெரியல, அதுலேருந்து ஒரு விடியல் அல்லாஹ் கொடுப்பான். மின் லீக் மின் குல்லி தீக்கின் மஹ்ரஜா. அடுத்தது அவருடைய கவலைகள் அல்லாஹ் போக்கிடுவான். ஒரு ரஜகஹு மின் ஹைஸலா யஹ்தசிப். மூன்றாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் அவருக்கு அவர் நினச்சி பார்க்காத அளவுக்கு ரிசுக்குகளை அள்ளி அள்ளி கொடுப்பான். அதிகமாக நம்ம இன்ஷா அல்லாஹ் இஸ்திஃபார் செய்வோம். ஹஜரத்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கால ரப்பி ஃபிர்லி, முதல்ல இஸ்திஃபார் செஞ்சாங்க, அடுத்தது அல்லாட்ட ஆட்சியை கேட்டாங்க. முதல்ல தீனு, அடுத்தது துன்யா. இஸ்திஃபார் வாழ்க்கையில் வந்துருச்சா, இது ஒரு பாடம், உலகமே நம்ம கையில் வந்துடும், நம்முடைய காலடியில் வந்து வந்துடும். மனசை நிறைவாக வைத்து கொள்ளணும். உலக ஆசையை உள்ளத்தில் கொண்டு வரக்கூடாது. உலகத்தை வெளியில தான் வைக்கணும், தீனை உள்ளர வைக்கணும். ஆனால் உலகத்தில் வாழும்போது சிறப்போடு வாழணும். எல்லாமே லில்லா, அல்லாஹ் கொடுத்தது, எனக்கு ரப்பு கொடுத்ததுன்னு நினைக்கணும். அவன் கொடுத்த காரு, அவன் கொடுத்த வீடு, அவன் கொடுத்த பணம், இது அவனுடைய தீனுக்காக நம்ம செலவு செய்யும் பொழுது அந்த உலகமும் தீனாக மாறும். சிரமத்திலிருந்து விடுபட, நிறைய பொருளாதாரம் கிடைக்க, மனநிறைவான வாழ்க்கைக்கு அதிகமாக இஸ்திஃபார் செய்வோம். எல்லாத்துக்கும் இந்த இஸ்திஃபார் தீர்வாக அமையும் என்பதை நான் வலியுறுத்தி சொல்கிறேன். அதனால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லது ரப்பிஃபிர்லி என்ற இந்த வார்த்தை தினமும் குறைந்தபட்சம் நூறு தடவை ஓதக்கூடிய வளமையை உருவாக்குங்கள், உருவாக்குவோம். அல்லாஹ் அதிகமாக இஸ்திஃபார் செய்யும் தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.